சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு வரு ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. கும்பராசிக்கு இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான வருடமாக அமையுதுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஜென்மத்தில் தான் இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்துக்கு இருக்கார் சனி பகவான். அவர் வந்து இந்த வருடத்தினோட கடைசியில தான் மாறுறாரு. இது அடுத்த வருஷம் மாறினாலும் ஏழரை சனி தான் கும்பராசிக்கு. ஒரு நல்லது என்னன்னு தெரிஞ்சுங்க, கும்பராசிக்கு குருவாகட்டும் சனி பகவான் ஆகட்டும் ரொம்ப முக்கியமானவங்க. ஆளும் கிரகத்தில் சனி வந்துடுவார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் கிரகம் அப்படிங்கிற ஒரு கிரகம், அதாவது ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு தனித்துவமாக ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறோன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அஞ்சு கிரகம் ஆளும் கிரகமாக இருக்கும். இந்த அஞ்சு கிரகம் அவங்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும். அது கெடுபலன் தரக்கூடிய ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அது நன்மையை அதிகமாக தரும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தினநாதன், ராசிநாதன், நட்சத்திரநாதன், லக்னநாதன், லக்ன நட்சத்திரநாதன், இந்த அஞ்சு. அந்த வகையில் ராசிநாதன் ரொம்ப முக்கியமானவர். அவர் வந்து கும்பராசிக்கு சனி பகவான். அதனால் சனி பகவான் ஏழரை ஆகட்டும் அல்லது அஷ்டமமாகட்டும் அல்லது அர்த்தாஷ்டமமாகட்டும், கண்டக சனி, பாத சனி, ஜென்ம சனி, விரய விரய சனி, எந்த சனியாக இருந்தாலும் சரி நன்மையைத்தான் அதிகமாக செய்வார். குறிப்பாக கும்பராசிக்கு. மகர ராசிக்கும் அவர் தான் ராசிநாதன். ஆனால் கும்பராசிக்குத்தான் அவர் அதீதமான நன்மைகளை தருவார். ஏன்னா கால புருஷ தத்துவத்திற்கு பதினோராம் இடம் கும்பராசி. அது மட்டும் இல்லை, குரு பகவான் ரெண்டு பதினொன்னுக்கு உடையவர். அப்போது கும்பராசிக்கு இயற்கையாகவே பல அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. புரியுதுங்களா? அப்போது பொதுவாகவே சனி பகவான் உங்களுக்கு நன்மையைத்தான் தருவார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமைது. ஏழரை சனியாகட்டும் இல்லை ஆகட்டும் சரி, நன்மையைத்தான் தருவார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடம், அதாவது விசுவாச வருடத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களோட ஐந்தாம் பாவத்துக்கு மாறுறாரு. ஐந்தாம் பாவத்தில் நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இடம் அல்லது ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள், வீடு அல்லது நிலம் அல்லது ஒரு ஏதோ ஒரு வா ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஏதோ மாதிரியான சில விஷயங்களை கொடுத்துருக்கலாம். சிலருக்கு கடனை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போ அந்த கடனை நிவர்த்தி செய்யும்படியான இடத்திற்கு ஐந்தாம் பாவத்திற்கு வருகிறார் குரு பகவான். இந்த ஐந்தாம் பாவத்தில் வரக்கூடிய குரு அமோக வளர்ச்சியை தரும். ஐந்தாம் இடம் ரொம்ப உயர்வான ஸ்தானம். பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல வர்றது பொருளாதார வளர்ச்சிகளை கொடுக்கும், தனலாபத்தை கொடுக்கும். வாக்கு ஸ்தானாதிபதியாக இருப்பவரும் குரு பகவான். அவர் ஐந்தாம் பாவத்தில் வர்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய வந்து சேர வேண்டிய பணம் காசுகள் வந்து சேரும். நீங்கள் இது வரைக்கும் வேலையே சரியான வேலை கிடைக்கலனா கூட நல்ல வேலைக்கு போவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மன திருப்தியான ஒரு நல்ல வேலை, பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு அமையுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸுகள் இருக்குது. அடுத்ததாக பார்க்கும்போது அந்த ஜென்மஸ்தானத்திற்கு அந்த குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே ராகுகேது பயிற்சி ஆயிடுறாரு. ராகுகேது பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவத்திலையும் அஷ்டமஸ்தானத்திலையும் இருக்காங்க. அவங்க அப்படியே உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு ராகுவும் அதே மாதிரி ஏழாம் பாவம் சம சப்தமத்திற்கு கேதுவும் வராங்க. இப்போ ஜென்மத்திற்கு வராரே, இது கஷ்டமாக? ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக நேரடியாக உங்களை பார்க்குறார். குரு பகவான் பார்த்தாலே கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒன்பதாம் பார்வை விசேஷ பார்வைன்னு பேர். அதுவும் அஸ்பெக்ட்லேயே ஒன்பதாம் அஸ்பெக்ட், அதாவது அந்த ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார் இல்லையா குரு பகவான். பொதுவாகவே குரு பகவானுக்கு மூணு பார்வை. முதல் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை அது வந்து சமசப்தம பார்வை.
அதே மாதிரி வந்து இந்த ஒன்பதாம் பார்வை தான் விசேஷ பார்வை, அதீத விசேஷம். அப்போ இந்த ஒன்பதாம் பார்வையாக உங்களை பார்க்கறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி ஆகும். ஒரு குழந்தை ஒரு தனியாக விளையாடி கொண்டு இருக்கிறது, ஒரு புல்லில் விளையாடுது, இல்லை ஏதோ ஒரு கரடு முரடான இடத்துல விளையாடுது, கொஞ்சம் தடிக்கு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தையே தான் தனக்கு என்ன பண்ணிக்கணும், தனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கணும், குழந்தையே தான் இருக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும் அந்த குழந்தையே தான். ஆனால் அந்த குழந்தையை விளையாடி கொண்டு இருக்கும்போது அந்த தாயார் அந்த குழந்தையை பார்த்து கொண்டே இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகும், அந்த குழந்தைக்கு ஒரு கஷ்டம் வந்தால் என்ன பண்ணிடுவாங்க, உடனே அந்த தாயார் போவாங்க, அந்த காயத்தை துடைப்பாங்க, அந்த காயத்திற்கு மருந்து போடுவாங்க இல்லைங்களா? இது எப்படி நம்ம தனியாக இருக்கிறதுக்கும் ஒரு குழந்தையை தாயார் கவனத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. அதே தான் இந்த குரு பார்வை. அப்போது உங்களுக்கு வரக்கூடிய இடுக்கனை கூட, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை கூட உங்களுக்கு நல்லபடியாக அதை சுமூகமான முறையில் குரு பகவான் மாற்றி விடுவார். அதனால் உன் தான் நல்ல உதவிகள் கிடைக்கும், தக்கபடியான குடும்ப சூழ்நிலைகள் அமையும், நல்ல பலன்களை தருவார். இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வருடத்துல கடைசி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கிலத்துக்கு அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. அப்போ சனி பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு போயிடுவார். ஜென்ம சனியானது அதாவது இரண்டாம் பாதமாக இரண்டாம் பாவமாக பாதசனியாக மாறுது. இந்த ஸ்தானத்திலே நீங்கள் உங்களுடைய பேச்சிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் யார்கிட்டையும் ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய அன்றாட பணிகளை இப்போலேருந்து கூட ரொம்ப செழுமைப்படுத்தி கொள்ளணும். நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும்னா அன்றாடம் உங்களுக்குன்னு ஒரு வரையறைத்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய திட்டம், இப்படித்தான் நான் செய்வேன் அப்படிங்கிற வரையறுத்து கொண்டு அதில் சுமூகமான முறையில் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். குறிப்பாக கும்பராசிக்காரங்க முக்கியமாக இந்த இந்த வருடம் திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. எதனால் சொல்கிறேன்னா குரு மாறுறாரு, குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக சேத்திரம் நிறையா இருக்குது. அதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அதில் முக்கியமாக தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷங்க. அதனால் அங்கே போய் அங்கே அவர்கிட்ட தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். சிவாய நமக. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான், சுவாமி நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் இருபத்தி ஆறு தான் சொல்லின்னு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன்.
திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகைக்காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் தொண்ணூறு சதவீதம் நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம், இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.